அரசியல் களம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. பிரஜ்வால் ரேவண்ணா ஒரு பச்சை பொம்பளை பொறுக்கியா இருக்கான். அதாவது பெண்களை மதிக்கக்கூடிய கட்சின்னு பாஜகவோட தலைவர் வந்து தேவராஜ் கவுடாவான் அந்த ஆள் சொல்றான். பாஜக வந்து பெண்களை மதிக்கக்கூடிய கட்சி, அந்த கட்சியில இந்த மாதிரி ஒருத்தர் வந்து கூட்டு வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு கட்சி தலைமையில நான் குற்றச்சாட்டு சுமத்துறேன், அதையும் மீறி நடன்றேன். உன் கட்சியே பாலியல் ஜல்சா கட்சி தான். அந்த பாலியல் ஜல்சா கட்சி கூட கூட்டணி வச்சிருக்கவங்க அந்த ஒத்த எண்ணங்களுடைய, அதாவது ஒரே ஒரு விஷயம் தான் தெரியலங்க, என்னால புரிஞ்சிக்கவும் முடியல. ஒரு ஒரு பெண் கூட தவறு செய்யறான்னாலே அது பெரிய தவறு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பெண் கூட தவறு செஞ்சிருக்கான்றது எப்படி? அதை ரெண்டாயிரத்தி எழுநூறு வீடியோவான் அவன். இந்த ரெண்டாயிரத்தி எழுநூறு நாட்களாகவே இவன் இதையே வேலையா வச்சிருந்தான்னா கூட எது எப்படி சாத்தியன்றதே தெரியல. ஒருவேளை பைத்தியமா அவன், செக்ஸ் பைத்தியமா இப்படி பண்ணி வச்சிருக்கான். இது சம்பந்தமா என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க இது இது எவ்வளவு நாள் ஆகுது ரிலீஸ் ஆகின்றது தெரியல. பட் அதை வெளியே விடாத அளவுக்கு தடுத்து வைக்கிறாங்கன்னா அவங்க எவ்வளவு அதிகாரத்துல இருக்காங்க. அந்த குடும்பம் ஹாசன் தொகுதியோட நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்காரு. இவங்க ஆக்சுவலா ஹாசன்ற பகுதியும் மாண்டியான்ற பகுதியிலேயும் தான் இவங்க இங்க மிகப்பெரிய அளவுல ஒரு பெரிய ஆளா இருந்தாங்க. தேவகவுடா அவர்கள் ஏற்கனவே விவசாய சங்க தலைவராக இருந்துதான் இந்தியாவோட பிரதமராகிற அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அப்போ எனக்கு சுத்தமாவே புரியல, என்னடா நடக்குது, இந்தியா தானா இது? இந்தியாவில ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் வீடியோக்கள் எடுத்த அந்த கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு பெண்களை வந்து நாசமாக்கிய காணொலி காட்சிகள் இருப்பது மட்டும் நானூறு ஐநூறு, காணொலி காட்சிகள் இல்லாதது எவ்வளோன்னு தெரியல. இவ்வளோ பெரிய அக்கிரமத்தை பண்ணியிருக்கக்கூடிய அந்த நபர் பாஜக இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கட்சியுடன் கூட்டணி வைத்திருக்கிறார்னா இது எவ்வளவு பெரிய வெட்கக்கேடான விஷயம், அவமானமான விஷயமா தெரியல எனக்கு. உள்துறை அமைச்சர் ஒரு விஷயம் சொல்றாரு, கர்நாடகால தானே இருக்கீங்க, நீங்க புடிச்சுக்கோங்க. அட திருட்டு பசங்களா, நீங்க தானடா பிளைட் வழியா அவரை ஜெர்மனுக்கு தப்ப வச்சீங்க. அவ்வளோ அக்கிரமம் பண்ணி வச்சிருக்கான் பெண்கள் விஷயத்துல, அவ்வளோ தப்பு பண்ணியிருக்கான். ஆனா இந்த குஷ்பு மகளிர் உரிமை ஆணைய தலைவி தானே, அவங்களாம் வாய்க்கு ஏதாவது பேஸ்ட் போட்டு ஒட்டிட்டாங்களான்னு தெரியல. நிர்மலா சீதாராமன், அதான் இன்னொரு நடிகை ஒருத்தங்க ஸ்மிருதி இரானின்னு சொல்லிட்டு அமைதியில் rahulgandhi எடுத்து ஜெயிச்சேன்னு சொல்லிட்டு பெரிய பெருமை பீத்திக்குவீங்களே. நீங்களாம் பெண்களுக்கு எதிராக இவ்வளவு பெரிய கொடுமை நடந்திருக்க, வாயை திறந்து ஒரு வார்த்தை கண்டனம் கூட தெரிவிக்கிறதுக்கு துப்பு இல்லைன்னா பெண் இனத்திற்கே அவமானமா தெரியுது உங்களெல்லாம் பார்க்கும்பொழுது. எவ்வளவு பெரிய அசிங்கம், என்ன என்ன நடந்து இதை இதை கே கேட்கும் போதே ரத்தம் கொதிக்குதுடா. எவ்வளவு பெரிய அசிங்கம் பண்ணி வச்சிருக்கீங்க. ஒரு ஒரு குடும்பத்தின் பெயர் இல்ல, ஒரு பெண்கள் இனத்துக்கே ஒரு அவமானமா இருக்கு அந்த குடும்பம். அந்த குடும்பத்தின் பெயர் கெட்டு போ, இவர் சொல்ற தேவகவுடா சொல்ற எங்க குடும்பத்தின் பெயர் கெட்டு போச்சு, அவர் வந்து நான் இப்ப கட்சியை விட்டு உன் கட்சியை கலைச்சிட்டு போகணும்டா, உன் கட்சியை கலைச்சு கர்நாடக மக்கள் விட மாட்டாங்க. பெண்களுக்கு எதிராக இவ்வளவு வன்முறைகள் செய்திருக்கக்கூடிய நீங்க இனிமே ஆட்சிக்கு வரணும்னா கனவு காணாதீங்கம்மா. அரசியல்ல நீடிக்கிறதே நடக்காத ஒரு விஷயமா இருக்கு.
பிரஜ்வால் ரேவண்ணா பண்ண விஷயம் பென்டிரைவ்ல வந்திருக்கு. இந்த டிரைவரு வாக்குமூலம் கொடுக்குறாரு, தெரியாம நான் வந்து தேவராஜ் கவுடா கேட்டார் மாநில தலைவர், அவர்கிட்ட கொடுத்துட்டேன். அவர் வந்து இதை தடுப்பாருன்னு பார்த்தா இதை பரப்பரப்பி பரப்பி விட்டாரு, நான் செஞ்சது தவறுன்றான். அவனை கூப்பிட்டு என்ன மிரட்டியிருப்பாங்கன்னு தெரியல, எவ்வளோ நாள்ல அவனை கொலை பண்ணி போடுவாங்கன்னு தெரியல. ஏன்னா ச சர்வாதிகாரிகள் நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள், ஜனநாயக ரீதியில் நாடு செல்லலை. இது எல்லாத்தையும் அடக்கி ஒடுக்கி இந்த கூட்டத்தை மொத்த ரேவண்ணா ரேவண்ணா அது ஒரு அக்யூஸ்டு, ரேவண்ணா ஒரு அக்யூஸ்டு, பிரஜ்வால் ஒரு அக்யூஸ்டு. பிரஜ்வால் ரேவண்ணா இவர் பேரா, இவங்க அப்பா பேர் வேற முன்னாடி இப்போ பெருமை வேற இதுல. ரேவண்ணான்றவர் ஒரு எம்எல்ஏ, இவர் எம்பி, அவரு முதல்வர், அவங்க தாத்தா பிரதமராக இருந்தாரு. அதான் அப்படியே கண்டினியூஸா வந்துட்டு இருக்கு. ஆனா அதிகாரத்தில் இருக்கும் பொழுது அன்பை செலுத்த வேண்டும் என்பதை தவறா புரிஞ்சுக்கிட்டு தவறான பாலியல் தொடர்புகளை ஏற்படுத்திக்கிட்டாரு. எவ்வளவு பெரிய கொடூரம். அந்த பெண்களுடைய கதறல் காதுல கேளுங்களேன், என்ன விட்டுருங்க அப்படின்னு கேக்குறாங்க. இந்த பொள்ளாச்சி கொடுமையை நம்ம பார்த்தோம், அதுவே நம்மளால சகித்து கொள்ள முடியல. ஆனா அதை விட ஆயிரம் மடங்கு அதிகம் அது. எவ்வளவு பெரிய கொடுமை தொடர்ந்து நடந்துட்டு இருந்திருக்கு. இதை பத்தி வெளியே தெரியல. என்ன மாதிரியான செயல்ன்றது ஒண்ணுமே புரியல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவர் ஹாசன் தொகுதியோட எம்பி, இப்ப சிட்டிங் எம்பி, மறுபடியும் அங்க போட்டிட்டு இருக்காரு. அவர் தேர்தல் முடிகிற வரைக்கும் இந்த வீடியோஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகாத அளவுக்கு பார்த்துக்கிட்டாரு. ஓரளவுக்கு ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. பட் அவருடைய தோல்வி நிச்சயம் செகண்டரி. ஆனா இந்த மாதிரி நபர்கள்லாம் நாடாளுமன்றத்துக்கு போய் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பாங்களா, அவங்களுடைய இச்சைகளை தீர்ப்பாங்களான்றது மக்கள் தான் சொல்லணும். கஷ்டமான ஒரு சூழல். இந்தியா மட்டும் இல்லை, இந்த karnataka மட்டும் இல்லை, இந்தியாவே இந்த மாதிரி கஷ்டமான சூழல்ல இருக்கு. இந்த இந்த கட்சியோட இன்னமும் பாஜக கூட்டணி வச்சிருக்கு. பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பதினாலு முடிஞ்சிருக்கு, இன்னும் பதினாலு சந்திப்பதற்கு தயாரா இருக்காங்க. இன்னமும் அந்த பாலியல் ஜல்சா கட்சி ஆஹ் இந்த பிரஜ்வால் ரேவண்ணா இருக்கக்கூடிய கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்க. எவ்வளவு பெரிய அசிங்கம் இது. நாட்டின் பிரதமர் ஒரு வார்த்தை வாயை திறந்து சொல்லல, தப்பு, இவரை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. மாறாக ஜெர்மனிக்கு தப்பிக்க வைப்பதற்கான வேலைகளை பார்த்திருக்கிறார்கள். அசிங்கத்தின் அடையாளமாக பாஜக இருப்பது மட்டுமல்லாமல் அதன் கூட்டணி கட்சிகளும் அசிங்கத்தின் அவமானத்தின் அடையாளமாக இருப்பது வேதனைக்குரிய விஷயம். ஆனா இதெல்லாம் பாஜக சகஜம், அதன் கூட்டணி கட்சிகளுக்கும் சகஜப்படுத்தி வர்றாங்க. இது இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய ஒரு குற்றம் ஒற்றை நபராக செய்திருக்காங்க பிரஜ்வால் ரேவண்ணா. ஆனா ஒரு கால கொடுமை என்னன்னா, அடுத்த முறை பாஜக ஆட்சி வந்துருச்சுன்னா அவன் வந்துட்டு பெண்கள் நலத்துறை மத்திய அமைச்சர் ஆவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. தடுத்து நிறுத்த வேண்டும். இனி வரும் காலங்கள் பாஜகவிற்கு முடிவு கட்டி அவர்களுடைய சர்வாதிகாரத்தை நசுக்கி ஜனநாயகத்தை வெற்றி பெற வைக்கக்கூடிய காலமாக மாற வேண்டும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அருமரோலை மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.